பொள்ளாச்சியில் இருக்கக்கூடிய ஆழியார் டேமில் தான் நம்ம இப்போ இருக்கோம். சுற்றி மலைகள், தென்னை மரம், இயற்கை சூழல் நிறைந்த அந்த பொள்ளாச்சியோட அந்த வாசனை. இந்த டேமு மேலே பார்த்தீங்கன்னா ஒரு வீடு இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட படங்கள் வந்து எடுத்திருக்காங்க. அமைதிப்படை, அதே மாதிரி மம்புட்டியோட மௌனம் சம்மதம்.
பாலு இன்னும் இங்கதான் இருக்காரா? ஆமா சார், ஆமா சார், ஆமா சார். நான் தானே உன்னை கேட்டேன், ஏன் யாரோ கோயம்புத்தூர்ல இருக்கிறவனுக்கெல்லாம் பதில் சொல்றேன்?
சேகர்.
நாகராஜ சோழன் 50,000 வாக்குகள் அதிகம் பெற்று வெற்றி பெற்றிருக்கிறார்.